Welcome to K R R kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு ஹெல்த்தியான dosa recepie தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வல்லாரக்கீரையை வச்சு dosai எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த வல்லாரக்கீரையில் பார்த்திங்கன்னா கடையல், பொரியல், அப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு, கூட்டுன்னு நிறையா செய்யலாம் ரெசிபி. ஆனால் குழந்தைங்களுக்கு அப்படி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னாக்கா சாப்பிட மாட்டாங்க. இந்த கீரையை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது போல் நீங்கள் தோசையாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தோசையில் நம்ம இந்த கீரை தான் சேர்த்து செஞ்சுருக்கோங்கிறது கொஞ்சம் கூட தெரியாதுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். தோசையும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குன்னு. நல்லா இதுக்கு ஒரு கார சட்னி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த dosai எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த வல்லாரக்கீரை dosai எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ dosai செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வல்லாரக்கீரை ஒரு ரெண்டு கட்டை அளவுக்கு எடுத்து இது போல் இலையை மட்டும் ஆஞ்சிக்குங்க. அது நீட்டமாக காம்பு இருக்கும், அதில் நமக்கு காம்பெல்லாம் தேவைப்படாது. அதனால் அந்த இலையை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்குங்க. நல்லா இலையை இது போல் ஆஞ்சிட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம dosai எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்குவோம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பத்து பூண்டு பல் உரிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிக்குங்க. இந்த பூண்டு பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அலசி வச்சுருக்க அந்த வல்லாரக்கீரையை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நம்ம வதக்கிட்டு செய்யும் போது பார்த்திங்கன்னா அந்த இலையோட பச்சை வாடை இருக்காது. தோசையில் சேர்க்கும் போது அந்த வாடையும் இருக்காது, டேஸ்ட்டும் உங்களுக்கு எந்த விதமான டேஸ்ட்டும் தெரியாது dosai கூட சேர்த்தோம் அப்படிங்கிறது. அதனால் நல்லா வதக்கி விட்டுக்குங்க இந்த கீரையை. ஒரு ரெண்டு செகண்ட்லேயே பார்த்திங்கன்னா அந்த கீரை நல்லா இது போல் வதங்கி வந்துடும். இப்போ இந்த கீரையை பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சு எடுத்துக்குவோம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க. இப்போ இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறதுங்கிறது பார்ப்போம். இப்போ பாருங்கள், இலையை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம இன்றைக்கி dosai மாவு கூட கலந்து தான் நம்ம ஊற்ற போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவில் நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்குவோம். இப்போ இதே கலவையை பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை மாவு கூட சேர்த்து சப்பாத்தி போலவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதுவுமே பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சப்பாத்திக்கு தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டோம்னா இன்னுமே அருமையாக இருக்குங்க. நான் இன்றைக்கி dosai தான் செய்ய போகிறேன். அந்த தோசையில் கலவையை நம்ம கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிக்சி ஜார் கழுவி தண்ணியும் சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாவை பார்த்திங்கன்னா நல்லா நம்ம dosai மாவு பக்குவத்துக்கு கரைச்சி விட்டுக்குங்க. நல்லா கரைச்சி எடுத்துக்குங்க ஒத்தாப்பில்.
கரைச்சதுக்கப்புறம் பாருங்கள், மாவு நல்லா எந்த அளவுக்கு க்ரீனிஷாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். மாவு பக்குவமும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மாவு நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம dosai ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த தோசையை நான் இன்றைக்கி ஊத்தாப்பம் மாதிரி தான் ஊற்ற போகிறேன். ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கே அருமையாக இருக்கும். இதே குழந்தைங்களுக்கு ரோஸ்ட்டு தான் பிடிக்கும் அப்படின்னா ரோஸ்ட்டு கூட நீங்கள் ஊற்றி கொடுக்கலாம். அதுவுமே நல்லாவே வரும் நமக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சேன். ரொம்ப அருமையாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த தோசையை திருப்பிலாம் போட வேணாம், அப்படியே எடுத்து கொடுங்க. லைட்டாக மேலாப்பில் நெய் ஊற்றி கொடுத்தோம் அப்படின்னாக்கா அந்த வாசனைக்கே குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் இன்னுமே அருமையாக இருக்குங்க. நெய் பிடிக்கல அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட வல்லாரைக்கீரை தோசை ரொம்ப அருமையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு நல்லா ஒரு கார சட்னி, பூண்டு சட்னி, தேங்காய் சட்னி கூட ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம சேனலில் சட்னி ரெசிபி பார்த்திங்கன்னா நிறையா போட்டிருக்கேன். அதோட லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த ரெசிபியை நான் இன்றைக்கி சொன்னது போல் இந்த ஹெல்த்தியான dosai ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட அந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கேஆர்ஆர் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.